அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். அன்பர்களே, நேற்று பழிக்கு அஞ்சிய படலம் திருவிளையாடல் புராணத்தை பார்த்தோம். இன்று கம்பன் காட்டிய ராமாயணத்தின் ஒரு காட்சியில் எப்படி பரதன் பழிக்கு அஞ்சி நடந்து கொண்டான் என்பதை பற்றிய ஒரு பதிவை பார்ப்போம். கைகேயி பெற்ற வரத்தால் பரதனுக்கு அரசு கிடைத்தது. ஆண்டு அனுபவிக்க வேண்டியதுதானே, என்ன ஆகிவிடும்? சக்கரவர்த்தியை எதிர்த்து யார்தான் என்ன சொல்ல முடியும்? ஆனால் பரதன் அதிர்ச்சி மட்டுமல்ல, அவமானமும் ஆத்திரமும் குற்ற உணர்ச்சியும் கொப்பளிக்கிறது அவன் மனதில். தனக்கு அரசும் ஆட்சியும் வாங்கி வாங்கி தந்த தன் அன்னை கைகேயியை பழித்துரைக்கிறான். எப்படி? கொடும் தீ போன்ற சொற்களால். அந்த பாடல், மாண்டனன் எந்தை என் தம்முன் மாதவம் பூண்டனன் நின் கொடும் புணர்ப்பினால் என்றால் கீண்டிலன் வாய் அது கேட்டும் நின்ற யான் ஆண்டன் எனே அன்றோ அரசை ஆசையால். இதற்கு சொல் பதம் சொல் சொல் பொருள் பார்ப்போம். நின் கொடும் புணர்ப்பினால், உன்னுடைய கொடிய சூழ்ச்சியால் எந்தை மாண்டனன், என் தந்தை தயரதன் இறந்தான். என் தம்முன் மாதவம் பூண்டனன், என் தமையன் பெரும் தவத்தை மேற்கொண்டான், காட்டுக்கு சென்றான் என்றால், இத்தகைய கொடிய நிகழ்ச்சிகள் நின் வாயால் விளைந்தன என்றால், வாய் கிண்டிலன், கொடிய வரம் கேட்ட உன்னுடைய வாயை கிழித்தேன் இல்லை, அது கேட்கும் வரம் பெற்றேன் என்ற உன் செல் கேட் சொல் கேட்கும் நின்ற இரவாது நின்ற யான் அரசை நீ வாங்கிய ராஜ்யத்தை ஆசையால் ஆண்டனே அன்றோ, பேராசையால் ஆட்சி புரிந்தவன் ஆவேன் அல்லவா என்று பரதன் கவலைப்படுவது அவன் வாழ்ந்த காலத்தில் உள்ள மக்களை பற்றியல்ல, பின்னாளில் வருபவர்கள் சரித்திரம் தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று எண்ணி மனம் பதைபதைக்கு வரு வருந்துகிறான். முன்னொரு நாள் அரசகுல தர்மத்தை பரதன் சிதைத்து விட்டான் என்று வருங்கால சந்ததி பேசுமே என்ற பழிக்கு அஞ்சினான். தனக்கு பொருந்தாத தகுதிக்கும் நீதி தர்ம நெறிகளுக்கும் ஒவ்வாதவை பெற்றால், இதை பற்றி வள்ளுவன் என்ன சொல்கிறார் தெரியுமா? பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வ தன் நண்பால் நண்பால் கலந்தீமை யாற்றிரிந்தற்று யாற்று திரிந்தற்று. நல்ல பண்பில்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் சரியாக சுத்தப்படுத்தாத பாத்திரத்தில் இட்ட நல்ல பால் போன்றது என்று. பாத்திரம் சரியில்லை என்றால் பால் கெட்டுப்போகும், அந்த பாலை உட்கொள்ள முடியாது. அப்படியே உண்டாலும் அது உண்டவனுக்கு தீமை செய்யும். அதுபோல பண்பில்லாதவன் பெற்ற செல்வத்தை அவனால் அனுபவிக்க முடியாது. அப்படியே அனுபவித்தாலும் அது அவனுக்கு தீமையை செய்யும்.
இதை நினைத்துத்தான் என்னவோ பரதன் சொல்லுகிறான், தான் அந்த அரசை பெறுவது ஒரு பண்பில்லாத செயல் என்று எண்ணினான் பரதன். தான் வாழும் காலத்திற்கு மட்டுமல்ல, இன்னும் வரும் காலத்தில் உள்ள மக்கள் என்ன நினைப்பார்களோ என்று பழிக்கு அஞ்சியவன் பரதன். அந்த பாடலை பார்ப்போமா? சுழிடை தாயுடை கொடிய சூழ்ச்சியால் வழியுடைத்தாய் வருமரபை மாய்த்து ஒரு பழி உடைத்து ஆக்கினன் பரதன் பண்டு எனும் மொழி உடைத்து ஆக்கலின் முறைமை வேறு உண்டோ? சுழியுடை கெட்ட எண்ணம் கொண்ட தாயுடை தாயின் கொடிய சூழ்ச்சியால் வழியுடைத்தாய் வரும் மரபை மாய்த்து வழி வழியாக கட்டிக்காத்த மரபை கொன்று ஒரு பழி உடைத்து ஆக்கினன், ஒரு பழியைச் செய்தான் பரதன் பண்டு அந்த காலத்தில் என்ற மொழி உடைத்து ஆக்கலின் பழிச்சொல்லை ஆக்குவதைத் தவிர முறைமை வேறு உண்டோ? வேறு என்ன இருக்கிறது? அரசை ஆள்வதில் உள்ள சுகம் அவனுக்கு தெரியவில்லை. அதிகாரம், செல்வம், பணம், பகட்டு, ஆள், அம்பு, சேனை ஒன்றும் அவன் கண்ணுக்கு தெரியவில்லை. ஆனால் அதனால் வரும் பழி மட்டுமே அவனுக்கு தெரிகிறது. அதனால் வரும் சினத்தால் தாயை இழிகிறான். எப்படி? நோயீரல்லீர், நும் கணவன் தன் உயிர் உண்டீர், பேயீரே நீர் இன்னம் இருக்கப் பெறுவீரே, மாயீர் மாயாவன் பழி தந்தீர், முளை தந்தீர், தாயீரே நீர் இன்னும் எனக்கு என் தருவீரே, நும் கணவன் தன் உயிர் உண்டீர், அதாவது உம் கணவனது உயிரை குடித்தீர், ஆயினும் நோயீர் அல்லீர், நோய் போன்றவர் அல்லீர், நன்றாக இருக்கிறார்களாம், பார்த்தால் கலங்கமே தெரியவில்லையாம். நீர் பேயீரே, நீர் பேய் போன்றவரே, இத்தகைய நீர் இன்னும் இருக்க பெறுவீரே, கணவன் இருந்த பின்னமும் இன்னமும் உயிருடன் வாழ்க்கை வாழ்வதற்கு உரியவர் ஆவீரோய். மாயீர் இறந்து போக மாட்டீர், முளை தந்தீர், குழந்தையாய் இருந்த பொழுது பால் கொடுத்து வளர்த்தீர், தாயீரே நீர், ஆகையால் நீர் என் தாயார்தான். மாயா வன்பழி தந்தீர், இளைஞர்களாய் இருக்கும் பொழுது அழியாத கொடும்பழி கொடுத்து என்னை கெடுத்தீர், இன்னும் எதிர்காலத்தில் எனக்கு என் தருவீர், என்ன தரப்போகின்றீர்? மற்றவர்களாய் இருந்தால் சக்கரவர்த்தி பதவியில் சுகம் மட்டும் அவர்களுக்கு தெரிந்திருக்கும், கொஞ்சம் பழி வந்தால் என்ன, ஏதாவது சொல்லி சமாளித்துக் கொள்ளலாம் என்று நினைத்திருப்பார்கள். பரதன் ராமனை விட உயரக் காரணம் அவன் மனம் உயர்ந்ததனால். அவனுடைய பழிக்கு அஞ்சிய குணமும் அவன் மனம் உயர ஒரு காரணம். நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை மகிழ்விக்க நாம் செய்யும் தவறை சுட்டிக்காட்டாமல் போகலாம். நமக்கு கீழே இருப்பவர்கள் நமக்கு பயந்து நம் தவறுகளை நமக்கு எடுத்துச் சொல்லாமல் போகலாம். நமக்குள் தெரிய வேண்டும் நல்லது எது கெட்டது எது என்று. அப்படி அறிந்து அதன்படி நின்றதால் உயர்ந்தான் பரதன். பரதன் பழிக்கஞ்சிய புலம்பிய பாடல்கள் உள்ளம் உருக்குவதாகும். பெரியன்னை கோசலையிடம் போய் ஊரிலிருந்து, அதாவது தன்னுடைய நாட்டிலிருந்து வந்தவன் நேரடியாக போய் என்ன ஆச்சு என்று கேட்கப் போய், ஏ உங்க அம்மா உனக்கு ஒன்றுமே சொல்லவில்லையா என்று கோசலை கேட்டவுடன் அப்படியே உடைந்து போய் அவன் ஆற்றும் உரை பற்றி சொல்ல தனியே ஓர் பதிவு போதாது. நீண்டு பெருகும் கம்பனின் பாடல் உணர்ச்சி ஓவியம் அது. அது பற்றி பேச நேரமும் வாய்ப்பும் இருப்பின் பின்னர் முயல்கிறேன். இத்துடன் இந்த பகுதியை நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாகராஜன்.